இப்போ ஒரு குழு வந்து எதுக்குன்னா, எலெக்ஷன் வருது, நீங்கள்லாம் வந்து எங்களுடைய போர்வையில் வந்து ஒளிஞ்சிக்கோங்க, நாங்கள் தான் பாதுகாப்போம், அதிமுக பிஜேபி வந்துருச்சுன்னா உங்களெல்லாம் வந்து கடிச்சிருவாங்க, நாங்கள் வந்து உங்களை பாதுகாப்போம், என்ன பாதுகாத்திங்கனு சொல்லுங்கள், நான் இவ்வளோ பேப்பர் வச்சுருக்கிறேன், நீங்கள் பாதுகாத்ததுக்குள்ளே ரெக்கார்டை நான் கொடுக்குறேன், நீங்கள் இதெல்லாம் எங்களுக்கு பண்ணி கொடுங்கன்னு தான் நாங்கள் கேட்குறோம். இதை நீங்கள் பண்ண முடியாமல் திருப்பி ஒரு சிறப்பு குழு அமைச்சிட்டு, அப்போ ஆல்ரெடி நீங்களே ஒத்துக்கிறீங்களா இந்த மாதிரி இதெல்லாம் செயல்படலை, ஆணையத்தில் கிட்டத்தட்ட போன ஜூலைலேருந்து இந்த 15 மாதத்தில் 38 மாவட்டத்தில் சிறுபான்மை ஆணையம் போய் ஆய்வு கூட்டம் நடந்துச்சு, அது யார் வீட்டு பணம்?
அது கொடுக்கப்பட்ட மனுக்கள்லாம் வந்து என்ன ஆனது சார்?
அதுதான் கொடுக்கப்பட்ட மனு என்னாச்சு, அதெல்லாம் பூட்டி வச்சுட்டாங்க. பூட்டி ஒரு பாக்ஸில் போட்டு பூட்டி சாவி தொலைஞ்சிருச்சு. இப்போ அந்த சாவியை தேடிட்டு இருக்கிறாங்க. அப்போ 38 மாவட்டத்துலேயும் தலைவர், துணைத் தலைவர், உறுப்பினர் எல்லாரும் போனார்களே, அவங்க வாங்கின மனு என்ன ஆனது? இதே ஆசாரிப்பள்ளத்தில், கன்னியாகுமரி மாவட்டம் ஆசாரிப்பள்ளத்தில் ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குது. அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற ஒரு சின்ன சேப்பல், பல ஆண்டுகளாய் பல காலங்காலமாக இருக்கக்கூடிய ஒரு சேப்பலில் போய் வழிபட்டு கொண்டிருந்தாங்க. அந்த கோயிலுக்கு, சாரி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறவங்க வந்து மன நிம்மதிக்காக அங்கே ஒரு இந்து டெம்பிள் இருக்கும், ஒரு மசூதி இருக்கும், ஒரு சேப்பல், ஒரு ஜப வீடு மாதிரி ஒன்று இருக்கும். அங்கே போய் மன நிம்மதிக்காக ஒரு வேண்டுதல் செய்யக்கூடிய அவங்கவுங்க மதத்தை வழிபடக்கூடிய அந்த இதையே நீங்கள் எடுத்துட்டீங்களே, அது இப்போ அந்த கோயிலுக்குள்ள இல்லை. எத்தனை மருத்துவமனைக்குள்ள எந்தெந்த ஆலயங்கள் வழிபட்டு கொண்டிருக்கிறாங்க? ஏன் நீங்கள் ஆசாரிப்பள்ளத்தில் இருக்கிற கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய அந்த சேப்பலை நீங்கள் எடுத்தீங்க? அதை மறுபடியும் உங்களால் வைக்க முடிஞ்சா? அதை போன முறை கூட கலெக்டர்கிட்ட வலியுறுத்தி சொன்னோம்.